வர்ணத்தார் முன்பே அமர்ந்திருக்கிறார்.
திரண்ட மேலவர் என்றால் இவங்களெல்லாம் திரண்ட மேலானவர்கள்.
ஆமா,
சிறியவர் நாம் இங்கே சேரினோம்.
நாம் இங்கே சேரினோம்.
நம்ம சின்ன பசங்க.
நம்ம ஒண்ணும் தெரியாது சின்ன பசங்க.
ஆமா, நேத்து பெய்த மழையில காளான்கள்.
இன்னைக்கு வளர்த்த காலம் ஆமா,
இவங்களெல்லாம் தசம் என்றால் எத்தனை? தசம் என்றால் எத்தனை?
10.
என்ன அங்க கேட்டுதான் தெரிஞ்சுக்க.
ஆமாமா,
தசம் என்றால் 10.
10
அயோத்திபுரி பட்டணத்தை தகத்தோடு ராஜபரிமாணம் செய்து வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தி இருக்காரு.
செய்து வரக்கூடிய ஆமாமா,
அவருக்கு தங்கத்தால் செய்யப்பட்ட ரதம் 10 ரதங்கள் உண்டு.
தங்கத்தாலேயே செஞ்ச ரதம்.
ஐயம்பொன்னால் செய்யப்பட்ட ரதம்.
ஆஹா,
அவர் தர்ம வேட்டை ஆடுவதற்கு வீதி வழியாக போகின்ற போது அந்த இரண்டு போன கல் இருக்கு பாத்தியா?
வீதி வழியா போகும்போது கல் அந்த ரோட்ல கிடக்கும் பாரு.
ஆமா, அந்த தங்க சக்கரமாகப்பட்டது அந்த இரண்டு பொன் கல் மேல் உராய்ந்து உராய்ந்து அந்த கல்லும் தங்கமா மாறி விட்டதாம்.
ஆமா, உராய்ந்து உராய்ந்து அந்த கல்லு தங்கமாய் போச்சு.
ஆமா,
எங்க இருக்குன்னு சொல்லி அந்த கல்லு.
எங்க இல்லடா உள்ள 10 அடி ஆழத்தவன் தோண்டி எடுத்துவான் போல் தெரியுது. அப்படி இவங்க எல்லாம் ஐயம்பொண்ணுக்கு சமமா இருக்கக்கூடியவர்.
இருக்கக்கூடியவர்கள் இருண்டு போன கல்லாக இருக்கும்.
நாம இரண்டு போன கல், ஆமா, இன்று இரவெல்லாம் இவரிடத்தில் பேசி பேசி பழகி பழகி நாமளும் தங்கமா மாற வேண்டும்.
இவருடனே பழகி பழகி நாமளும் கொஞ்சமாச்சும் தங்கமா மாறணும்.
ஆமா, நாமெல்லாம் பித்தளை, இவங்களெல்லாம் அயம்பொண்ணு.
ஆமாமா, பித்தளை. ஆமா,
இந்த பித்தளை மண்ணுக்கு போனா மக்கிடும்.
மக்கிரும்.
இந்த பொண்ணு எங்க பார்த்தாலும் குப்பைக்கு போனாலும் தங்க நிறம் பொன்னிறம் மாறாது.
ஆமா, தங்கத்துக்கு இப்ப இருக்கிற மதிப்பு எக்கச்சக்கமா இருக்குது அம்மா.
ஆமா, நான்முகனை படைத்த தேவன், நான்கு வேதங்களும் புகழநாதன், நாள்தோறும் நான் வணங்கும் நாராயணன் பாதம் போற்றி.
தேவன் புகழும் நாதன், நான் வணங்கும் நாராயணனே உன் பாதம் போற்றி.
முந்திய தவமிருந்து 300 நாள் சுமந்து சோறு ஊட்டி அறிவூட்டி வளர்த்தார் தாய் தந்தையார்.
முந்தைய தவமிருந்து என் தாய் தந்தையார், அவருக்கு என் பாதம் வணக்கம்.
அவர் கோடான கோடி வணக்கம். அறி என்ற அச்சரம் முதல் அழகு தமிழ் கற்றுத் தந்த இன்னும் யார் தெரியுமா?
கற்று தந்த
தா பூங்காவனம் ஐயா அவர்களுக்கும் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய நாடகாசன் அவர்களுக்கும் அன்பான வணக்கம்.
அவர்களுக்கும் அன்பான வணக்கம், ஒரு கோடி வணக்கம்.
இத்தனை நேரம் மட்டும் இங்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த உத்தமர் சபையோர் பாதம் உளமாற வேண்டுகிறேன்.
கொண்டிருக்கும் சுபையார் பாதம் உளமாற வேண்டிக் கொள்கிறேன்.
வந்தனம் அநேக சொல்லி வந்தேன் சபையை நோக்கி என்னுடைய நாமதையும் என்னன்னு தெரியுமாடா?
ஆக சபையை நோக்கி விளக்கமா சொன்னா தெரியும்.
அப்படியா?
ஆமாம்மா, விளக்குறியா?
விளக்குறவா? காசிகள் மாதரெல்லாம் காசிகள் மாதரெல்லாம் வீசும் புகழ் சிங்காரி. காசிகள் மாதரெல்லாம் வீசும் புகழ் சிங்காரி. நான் வீசும் புகழ் சிங்காரி. கனகவல்லி மாதிரி வந்தேன் வடிவழகி. கனகவல்லி மாதிரி வந்தேன்.
வந்தேன் கனகவல்லி,
வந்த கீழே போல, வந்த கீழே போல, வந்த கீழே போல.
வந்தேன் கனகவல்லி வடிவில் சிறந்த மங்கை, வந்தால் கனகவல்லி வடிவில் சிறந்த மங்கை, நல்ல வடிவில் சிறந்த மங்கை, நல்ல வாசனை பரிமள வாடைகள் வீசிய, வாசனை பரிமள வாடைகள் வீசிய, வாசனை பரிமள வாடைகள் வீசிய தேசம் எங்குமே போட்டு திருத்தினார். சாதி, என்னுடைய விளக்கம் இப்ப புரிந்ததா?
எம்மா எம்மா, கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி.
கனகவல்லின்னு சொன்னேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த குச்சி வள்ளிக்கு என்னம்மா வேணும்?
எப்படி? ஆண்டா போடா. நீ குச்சிவலி கிழங்கு காசுப்பட்டியா? கனகவல்லி என்றால் எங்க நாடு இருக்குதே நாடு.
என்றால் நாடு என்றால் நாடு.
என்ன நாடு தெரியாதா?
என்னம்மா தெரியாதுமா.
சுழல்மலை.
மலை.
ஆமா, முன்னாடி வந்து போனாரு,
ஆமாம்மா. என்னது அந்த மீசக்காரனோட பொண்டாட்டியா நீ?
முன்னாடி வந்து போனாரு. ஆமா.
எம்மா, நான் உன் தம்பி மாறுறேன் அம்மா.
ஏப்பா?
ஆமா, அப்படித்தான் உலகம் நம்ம வாங்க கூடாது இதுக்கப்புறம்.
ஆமாமா,
ஆமான்னு
அப்படி இப்படி நானே சொல்லிட போறேன்.
ஆமா, இருக்கட்டும். ஏடகூடம் பேசுவேன்னு வச்சுக்கோ.
ஏன் சூத்து பைத்துரும் முடியல என்னால.
ஆமா ஆமா. அவரு இந்த சுழல்மலையை தகதோடு ராஜ பரிபாலம் செய்து வரக்கூடிய
ராஜ பரிபாலனம் செய்யக்கூடிய
இவருடைய கணவர் யார் தெரியுமாடா? சும்பன் இருக்கிறாரே.
சும்பன். சும்பன்
ஆமா, அரக்கர் குலத்துக்கு அதிபதி.
அதிபதி.
எப்படியப்பட்டாரு?
ஆமாமா,
காசிபருடைய கோத்திரத்தில் வந்தவர்.
காசிபர்.
அது தெரியுமாகி.
ஆமா, அது திருக்கி
ஆமா, இவருடைய கோத்திரத்தில் வந்து என்னை திருமணம் செய்து ஆமா, நான் கல்யாணம் பண்ணியா?
உங்களை கல்யாணம் பண்ணி.
உச்சிடுறேன் உன்னை ஆடி மாசம் உச்சிடுறேன்.
கல்யாணம் செய்து.
கல்யாணம் செய்து என்னை கண் கலங்காம வச்சிருக்காரு இவருடைய கணவர்.
ஆமா, என்னடா இவெல்லாம் மனுஷனா வச்சு கல்யாணம் பண்ணமா ஈத்து போட்டு நாலு வாங்கணுமான்னு இருக்கிறத விட்டு விட்டு.
ஏண்டா
சொல்லுங்க அம்மா.
ஈத்து போட்டு வாங்கணும்.
ஆமா.
என் வீட்டுக்காருக்கு எனக்கும் அது இல்ல.
எதிரா இல்ல? என்னம்மா இல்ல?
ஏய், குழந்தை பாக்கியம் இல்லடா இன்னும்.
சத்தியமா இல்லையா?
இப்ப இல்லன்னு சொல்றேன், மறுபடியும் சத்தியம் பாருறேன்.
சுத்தமா புள்ள இல்லையா? சரி, உங்களுக்கு பிறந்ததுதான் இல்ல, இந்த ஊரானுக்கு பிறந்தது ஏதாவது?
அப்ப நான் ஊராம்டான போறேன். நானு இப்படி பேசினேன் ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு வந்து அப்புறம் ஒண்ணு வச்சுக்கிறேன்.
ஐயா ஐயா, என்னால குனிய கூட முடியல ஐயா, எத்தனை இடத்துல கும்பிட்டுக்கிறேன்.
பூரா போய் போட்டு என்ன பண்ண வச்சுக்க.
எம்மா அல்பாச பாரு எனக்கு.
இம்மா தப்பா இருக்காதுமா.
அதுதானே
உங்களுக்கு பிறந்ததுன்னா உங்களுக்கு பின்னாடி ராஜபரிபாலனம் செய்யக்கூடிய ஆண் பிள்ளை.
ஆ ஆண் பிள்ளை.
ஊரானுக்கு பிறந்ததுன்னா உனக்கு ஒரு பொண்ணு பிறகுது.
ஓஹோ, ஆஹா,
அது தக்க பருவம் வந்த உடனே ஊர்ல யாருக்காவது ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருல, அதுதான் ஊரானுக்கு பிறந்தது.
கண்டிப்பா ஆகட்டும். சரி,
உன்னை கொண்டு போயிட்டு இந்த தலைவர்கிட்ட விட்டு புள்ள பேக்க சொல்லல.
அது ரைட்டு. அப்படி இப்போது பதியானவரை நான் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேணும்.
ஆனா இருந்தாலும் நான் நேசிக்க ஒரு தெய்வம் இருக்குது. தெய்வத்தை வணங்கிட்டு பிறகு பார்க்கலாம்.
வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா.
நல்லா வளைச்சு காட்டு.
நாடுபுறவும் சின்ன வீடு ஸ்ரீ மன்னாரனர்க்கு. நாடுபுறவும் சின்ன வீடு ஸ்ரீ மன்னாரனர்க்கு நான்முகனையே படைத்தவன். நம்மையெல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு நாடகமாய் நடித்தவன். நாடுபுறவும் சின்ன வீடு ஸ்ரீ மன்னாரனர்க்கு நான்முகனையே படைத்தவன். நம்மையெல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு நாடகமாய் நடித்தவன். கூடு விட்டு உயிர் போகும்போது நம்ம கொண்டு போவது ஒன்றும் கிடையாது. கூடு விட்டு உயிர் போகும்போது நம்ம கொண்டு போவது ஒன்று கிடையாது. கோவிந்தா கோவிந்தா என்றால் சாவ நேரம் பாவந்திரம் கூத்தன் வராமல் தடுப்பவன். நல்ல குலந்தரும் செல்வந்தரும் கோத்திரம் விளங்க ஒரு குல தெய்வமாய் கொடுத்தவன். தேடி வந்து நம்ம சேவை கொடுப்பான், ஜென்ம விரோதி தன்னை தடுப்பான். தேடி வந்து நம்ம சேவை கொடுப்பான், அங்க ஜென்ம விரோதி தன்னை தடுப்பான். நரசிங்கமாக துணில் வந்து அங்கப்பில் அந்த பிதாவை செய்யனு கருள் கொடுத்தவன். அங்க சித்த சித்த எட்டத்துக்கு முத்தமிழ் இறைவன் என்று தேசம் எங்கு பெயர் பெற்றவன். பாண்டவர்கள் கேட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கு போகுது என்று அழுதாள் பெண்ணு. பாண்டவர்கள் கேட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கம் போகுது என்று அழுதாள் பெண்ணு. வஸ்திரப்படுத்த மழ வஸ்திரம் கொடுத்த மக பாரதை போரை பூமி பாரந்திர ராமசாமி பாட்டுப்பாடு பாண்டவருக்கு பட்ட அபிஷேகத்தை கொடுத்தவன். இந்த உலகத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய நாராயணன் பாதத்தை வந்தனம்.
வந்தனம் வந்தனம் வந்தனம்.
இருந்தாலும் பதியானவரை பார்க்க வேண்டும். உன்னுடைய மனைவி யாரு? கனகவல்லி.
கனகவல்லி
கனகவல்லி வந்து சொல்லி சீக்கிரம் சொல் பார்க்கலாம்.
மகாராஜா
ஐயா என் முன்னாடி இருந்தாலா எங்க இருக்கிறான்? இம்மா நேரம் எங்க பண்ண?
மகாராஜா மகாராஜா, உள்ள விட்டுங்க, உள்ள விட்டுங்க.
உள்ள விட்டியாடா? உள்ள விட்டியா? எது உள்ள விட்ட?
கேட்டு உள்ள இருக்கிறாங்க.
யாய் எர்றா கையறா. நீ யாரு?
உங்கள் மனைவி.
ஏத்து பாடாங்க அப்படி.
ஐயா, நான் உங்கள்ட்ட வேலை செய்யற வேலைக்காரன்.
நீ யாரு? வேலைக்கார நாய்.
வேலைக்காரன் நாய்.
என்ன பண்ணும்?
என்ன வேலை தான் செய்யணும்.
வேலை மட்டும்தான் செய்யணும். பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்ட பிச்சு போடுவோம் பண்ணி பிச்சு போடுவோம் வச்சு.
ஏற்கனவே பிஞ்சு போச்சு சாமி.
என்னுடைய மனைவி வந்து விட்டால் ஐயா, அவள் கால அழகும் மாலழகும்
வந்துருக்குறாங்க ஐயா. செவடான் இருக்கிறவன வந்து அப்புறம் பண்றது, அப்புறம் நான் சொன்ன ஈத்து போட்டு அடிக்கிறது சும்மா காலி.
ஏடவையா ஒன்னே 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 என் மனைவிக்கின்றாலே என்ன ஊர்ல இருந்து வந்துக்கிறா?
ஆமா,
நீ என்ன பக்கத்து ஊர் நினைச்சுக்கிறியா? திருக்கோவிலூரா?
எனக்கு தெரியுமே, என்ன எனக்கு தெரியுமே.
திருவண்ணாமலையா? ஜவ்வாது மலை.
செவிடியா கூப்பிடல
ஓ
யார் ரத்தவிடியா? எங்கடா குப்பை இருக்குது?
ஐயா ஐயா
யார பத்தினா பத்தினி, பேயுன்னா பேயும், காயினா காயும்.
சொன்னாங்க. பத்தினா பத்தினி, பேயினா பேயும், காயினா காயினும்.
என் பொண்டாட்டிய பத்தி
உன் பொண்டாட்டி நீல பத்தினி, பச்சை பத்தினி, பத்தினியா பத்தினி வந்துட்டாங்க.
லைட்டு மரத்தை புடிங்க அடிப்பாங்க. தாய் மனைவி வந்து விட்டாளா? வந்திருந்தால் வரும்படி கட்டளை.
விட்டுறேன் போ. எனக்கு என்ன உன் மயிரை புடுங்க சொன்னாரு.
என்னுடைய கணவர் என்ன சொன்னாரு? ஏண்டா
சும்மா இருக்கிற ஈத்து போட்டு அடிக்கிறான், உக்காந்துக்கிறான், போய் பாரு போ.
உன்னை அச்சா போட்டாரு அப்படியா?
இல்ல புட்டு போட்டாரு.
வரும்படி உத்தரவா?
ஆமாமா, கிளம்பு கிளம்பு போயிட்டு வா.
இது போய் பாக்குறேன். ஓ என் அருமை நாதா,
செல்லா
அமருங்க அமருங்க. சாமி வந்தானோ வந்தானாமே உந்தன் செந்தமலர் பாதமே. வந்தான வந்தானமே உந்தன் செந்தாமலர் பாதமே. மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். பாதார பின்பத்தையா சாமி எங்கடா எங்கந்திரா பூ எடுக்கிற?
சிவ பூஜையில கரண்ட் வந்த கையா.
ஏம்மா தப்பா நினைக்காத மாமா மகாராஜா.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு 1000 இருக்கும். நீ என்ன குட்டி போடுற எதுக்கு அதுக்கு சொல்ல?
ஐயா தப்பா நினைக்காதீங்க.
டேய் வரலாமா இங்க நீ முதல்ல?
உங்க பாதமணி போற மாதிரி வரமாட்டேன். சரி போ,
என் பொண்டாட்டிக்கு எனக்கு 1000 இருக்கும்.
சரி போ, சரி போ.
நீங்க வரக்கூடாது. இங்க பாரு, வாயர்படியிலே சங்கில் இருக்கிறது, தட்டுல சாப்பாடு இருக்குது, அப்படியே இருக்கும்.
நாய நானு சங்கிலி போட்டியா?
ஆமா, விடிற வரைக்கும் என் மோனை கிட்ட வரக்கூடாது. என்ன எனக்கு பெண்ணே கனகவல்லி.
உன்னை தேவையான இருக்கக்கூடிய கனகவல்லி நந்தவனம் தோட்டம் சென்று மல்லிகை முல்லை இரவாட்சி கொங்கு வந்தார்.
ஆஹா,
இப்படி சொல்லக்கூடிய பலதாதி மலர் எல்லாம் எடுத்து வந்து பாதத்தால் பன்னீரால் பாதத்தை கழுவி பட்டாடியால் முகத்தை துடைத்து உன் பாதமே கதி என்று பணிந்திருக்கிறேன் சாமி.
ஆமா, அடி பெண்ணே, என் மானே மானே என் மானே வாழி மலர் கொடியாலே வாழி.
என்ன கத்திரி போறாயா? என்னப்பா
தேனே என் தேனே வாழி திகட்டாத செங்கரும்பு வாழி.
என்ன ஊர் பாவா ஊரு?
புத்தமங்கலம் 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 கோட்டை கோட்டை இளவனாத்து கோட்டை.
கொத்தமங்கலம்
அடி என்னுடன் மனைவியான
அதுல கட்டுப்படி
என்னுடன் மனைவியான கனகவல்லி வாழி. அது இல்லறசி ஞான தீபமே.
ஆமா, முட்டாட்டி நாய் எதுதான் கால கிளம்பும்.
எனது பெண்ணே, எனது கண்ணே, அது இல்லறசி ஞான தீபமே. திங்களோடி சாம்பசிவன் சங்கரன் அருளினாலே,
திங்களொளி சாம்பசிவன் சங்கரன் அருளினாரே.
திங்களோடி சாம்பசிவன் சங்கரன் அருளினாலே,
திங்களொளி சாம்பசிவன் சங்கரன் அருளினாரே.
பக்கமுடை எந்த நாளும் ஓட்டோட ஓடி வந்து என் பாது பண்ணமணியால் முன்
ஆமா, கட்டி போட நாய் மாதிரி பாரு.
அது சொல்லி குத்தம் இல்ல.
ஆ
அது எங்கே இருந்து மறைச்சுக்கிறான்? ஏன்னா ஓட்டோட்டமாக ஓடி வந்து மன்னவா உன் பாதத்திலே சரணாகதி அடைந்தேன் என்று என் பாதத்தை படுத்தமணியால் வாழைக்காடு கீழ்கண் எப்படி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு வருகிறதோ, மூன்றாம் பிறகு சந்திரன் நாளுக்கு நாள் எப்படி வளர்ந்து கொண்டு வளர்ந்து வருகிறதோ, அதே போன்று பூவோடும் பொட்டோடும் நீ மகராசியாக வளர்க்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஆ சரி. ஆ ஆ சாமி
உன் தாலி அறுத்து போய் வாழு.
போட்டும் போட்டு
ஏ காட்டு பண்ணிய கச்சால குதிருவோம்.
இந்த தாலிக்கு எத்தனை பேரு ஆசைப்படுறான் பாடுறான்.
என் பொண்டாட்டிரா, என் பொண்டாட்டி.
தாலி அறுக்க சொல்றான் பாரு, தாலி அறுத்தான் பாரு.
பின்ன ஏன் பொண்டாட்டி நான் சொன்ன? உன் பொண்டாட்டி தான்.
என்ன?
இந்த தாலிக்கு மகிமை சொல்லுவேன், இப்ப கொத்து இல்ல.
ஆமா, என் செல்லம், என் வயிறும்.
அதனால என்னை வாழ்க்கை வர கொடுத்தபடிதான் மிக்க சந்தோஷமானேன்.
ஆமாண்டி.
ஒரு வார்த்தை கேட்கட்டுமா?
என்னம்மா 7 1 இல்லை 9 கூட கேளு.
கேட்கட்டுமா வேணாமா?
இவரை 9 கூட கேளு.
என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசுறேன்.
என்னை வாழ்த்தி வரங்கொடுத்தீர் பரவாயில்ல சரி சொல்லும்.
நான் வீட்டுக்காரனா நீ வீட்டுக்காரனா?
ஏங்க
அவன் தான் அவன் கூட வளர்ந்து நடக்கலாமாடி? ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, கட்டணம் சரியானாக்கா அவன் ஒழுங்கா தான் இருப்பான்.
நீ வச்சான ஆப்பு. ஆமா
இன்னாட்டம்
குப்பையர் சண்டை போடலாம்.
கொண்டவன் சரியா குப்பையர் சண்டை போடுறான்.
ஆமா,
அவன் தான் நடக்கிறான், நான் கூட கூட நடக்கலாமா? நான் என்ன மயிறு புடுங்க
ஏங்க நான் முன்னாடி
ஐயா சாமி, நீ என்ன ரெண்டு அடி சேர்த்து கூட அடி, ஆனா அவளை மட்டும் அடிக்காத.
என்ன அவன் என்ன உன் பொண்டாட்டியா?
இல்ல அவங்கள மட்டும் அடிக்காத.
அவன் இப்ப ஆளுக்கு ஒன்றை முடிச்சு போட்டுருக்கான் நாம.
இல்லையே, 5 மாசம் புள்ள தாச்சா இருக்காங்க, புள்ள கலந்துட போகுது.
ஹை, இது எப்ப நடந்தது?
நீ எப்ப பார்த்த? நீ எப்ப பார்த்த?
வாடிங்க, நான் ஒருத்தன் ஆம்பளை இருக்க பார்த்து அங்க போலாமா?
நான் எங்கங்க போனாங்க?
சொன்னாங்க.
அங்காடிக்கு பார்த்து உனக்கு இந்த அங்க
அடிக்கிற அடி ஓடி போடுவோம் ஊருக்கு.
நான் அப்படியே உட்காந்துருவேன், உங்க பேச்சுக்கு வரேன், நீங்க பாருங்க. ஏங்க
ஏண்டா எரியிற கொல்லிய தூண்டி விடுற நீ?
என்ன படம் போடுது?
ஓ, என்ன படம் ஓடுது?
என்ன படம் ஓடுது இப்ப?
சன் டிவில ஓடுது இப்ப.
என்னை வாழ்த்தி வரம் கொடுத்தாய் பரவாயில்ல சரி சொல்லும்.
ஓ சரி போடுங்க போடுங்க.
வாழ்த்தி வரம் கொடுத்தாய் பரவாயில்ல செய்தி சொல்லும். பரவாயில்ல செய்தி சொல்லுமே ஏனாது நாதா பரவாயில்ல செய்தி சொல்லுமே. என்னை வாழ்த்தி வரம் கொடுத்தபடினால் மிக்க சந்தோஷமானேன்.
பெண்ணே கனகவள்ளி. ஆமா,
கனகவல்லி வர வேண்டும், உன்னுடைய மனைவியால் வர வேண்டும் அப்படின்னு கூப்பிட்டுருக்கீங்களே, எதுக்குங்க?
ஆஹா, ஆமா, எதிர்கால தானே. அது தேவரை சிறைபிடிக்க போறேன்.
சிவாஜி பேர நடக்கிறத பார்த்தல.
தேவரை சிறைபிடிக்க போறேன். இந்த தேவையை விடையளிக்க மாறே. இந்த தேவையை விடையளிக்க மாறே. இந்த தேவையை விடையளிக்க தேவர் மூவர் இருக்கின்றார்களே, அவைகள்லாம் சிறைபிடித்து அடியோதண்டமாக அடிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
எங்கள் மூதாட்டியெல்லாம் அழித்து விட்டார்கள். அதனால தேவர் மூவர் எல்லாரும் சிறைபிடித்து அடியாதண்டம் அடித்து சிறையை அடைக்கப் போகிறேன்.
ஆ இப்ப நீங்க ஒண்டியே போறீங்களா?
எங்க அண்ணனை பார்க்க வேண்டும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போறீங்களா?
உன் விடை தாமரை கொடுக்கணும்னு தான் உன்னை கூட்டம் நானும்.
அப்படியா? ரெண்டு பேரும் சேர்ந்து போனா எனக்கு பயம் இல்ல.
என்ன சொல்றேன்?
ஒண்டியே போற மாதிரி தான் பயமா இருந்தது.
ஏமா எதுக்கு நம்ம வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கணும்?
அதேதான் அதேதான்.
போய் ஒயிஞ்சா போறான், நான் பாத்துறேன், நீ கவலைப்படாத.
ஓ, என்ன போய் வாங்கிக்கோங்க.
நீ என்னடா பார்க்க போற?
நீ வெளிநாட்டு விட்டு வரக்குள்ள எனக்கு சந்தேகம். இந்த தமிழ்நாடு கெடுக்கிறது இல்லாம வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டுக்கு எடுத்து வரேன், வெளிநாட்டுக்கு எடுத்து வரேன். இந்த ஷார்ட் அடி உன் சூத்துக்கு தான் பொருத்தமா இருக்கு.
என்னதான் சூத்த தெரியலடா.
டேய், தேவர் மூவர் சிறுபிடிக்க போறியேன்.
அதனாலே அதனாலே இது ரெண்டு பேரும் ஏன்னா நம்ம வம்சத்தை அழிச்சிருக்காங்க.
என்ன சொல்ற? ஆமா,
அதுல போய் சிறப்பிடிச்சு அடிக்க தானே போறீங்க.
என் செல்லம் என் உயரம்.
ஆமா ஏங்க ஆமா
என்னடா என்ன பண்ண போற?
சீக்கிரமா சென்று சீக்கிரமா சென்று.
என் பொண்டாட்டிய பாத்தியாடா? டேய், என் பொண்டாட்டிய பாத்தியாடா?
உன்.